சோ அது ஒரு பெரிய ரொம்ப இருக்குல்ல அழகே சரி முடிச்சிடலாம் இன்னைக்கு முடிச்சிடலாம் ஓகேவா ஃபோர் பேஜஸ் இருந்தாலும் டக்குன்னு முடிச்சிடலாம் ஆனா இம்பார்ட்டண்டா சில விஷயத்த மட்டும் தான் தெரிஞ்சுக்க போறோம் குறுங்கோள்கள் என்னன்னு நம்மளுடைய இருக்காங்கன்னா நம்மளுடைய சோலர் நமக்கு எயிட் பிளானட்ஸ் இருக்கு அந்த எட்டு பிளானட்டை தாண்டி என்னென்ன நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நம்ம வானத்துல இருக்கக்கூடிய கோள்கள் ஆகட்டும் அல்லது வேற ஏதனா ஒரு சிறு விண்கல் ஆகட்டும் எல்லாத்தையுமே என்னன்னு சொல்லுவாங்க வான் பொருட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப வானத்துல தெரியக்கூடிய எல்லாமே வானத்துல இருக்கிறதுனால வான் பொருட்கள் அப்போ நெப்டியூன் கோலுக்கு அந்த பக்கமா இருக்கிறது அதாவது எட்டு சோலார் சிஸ்டம் நம்ம சோலார் சிஸ்டம் அந்த எட்டு கோலை தாண்டி எதெல்லாம் இருக்குதோ அந்த சின்ன சின்ன கோள்கள் மாதிரி அதாவது அந்த கோள்களுடைய அம்சத்துடைய எதெல்லாம் வந்து சூரியனை சுத்தி வர மாதிரி தெரியுதோ அதெல்லாம் குறுங்கோள்கள் சொல்லுவாங்களாம் ஆனா அது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நெப்டியூனே வந்து பாத்தீங்கன்னா சூரிய குடும்பத்துல எட்டாவது கோல் அதுவே ரொம்ப குளிராதான் இருக்கும் அப்ப அத தாண்டி இருக்கிறதுக்கு சூரிய வெப்பம் கண்டிப்பா போறதில்ல அதனால சூரிய வெப்பம் இல்லாததுனால அது மிகுந்த குளிராதான் இருக்கும் அது மட்டும் இல்லாம அது ஒலி வந்து ரொம்பவே கம்மியாதான் கற்கக்கூடியதா இருக்கும் அதாவது ஒலி வந்து அதிகமா வராததுல இருந்து சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய குறுங்கோள்கள் அதனாலதான் நம்ம ப்ளூட்டோன்ற நம்ம ஒன்பதாவதா வச்சிருந்த கோலே என்ன பண்ணாங்க குள்ள கோல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியேற்றிட்டாங்க சோ

சோ இதுதான் அவங்களும் அதேதான் சொல்லிருக்காங்க நெப்டியூன் தாண்டி இருக்கிறது வந்து ரொம்ப கோல்டாவும் இருக்கும் அதே நேரத்தில் டார்க்கா இருக்காது இருட்டா இருக்கும் டார்க்னா ரொம்ப ரொம்ப இருட்டு சோ இருட்டா இருக்கிறதுனால அதை டாக்ஸ் பிளானட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்டை நமக்கு வச்சுட்டு முடிச்சுட்டாங்க டார்க் பிளானட்ஸ் பத்தி அடுத்தது வந்து மூனை பத்தி சொல்றாங்க சோ தமிழ்ல எடுத்துக்கிறேன் நானு உங்களுக்கு கரெக்டா இருக்கும் கன்வீனியன்ட்டா சோ தமிழில் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நிலவு நிலவு என்பது பூமியினுடைய ஒரு துணைக்கோள் சோ நிலவு மட்டும்தான் இயற்கையாகவே அமைக்கப்பட்ட ஒரு துணைக்கோள் நம்ம எத்தனையோ செயற்கை கோளுக்காக அனுப்பி வந்து ஆராய்ச்சி பண்றதுக்காக மேல வைக்கலாம் ஆனா இயற்கையால் கடவுளால் படைக்கப்பட்ட ஒரு துணைக்கோள் தான் என்னன்னு நிலவு ஓகேவா பொதுவா இந்த நிலவு எப்படி பாத்தீங்கன்னா சுத்தி எப்படி நம்ம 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 எத்த வந்து பூமி நம்மளை அதுவே சுத்திக்கிட்டு சூரியனையும் சுத்தி வருது அந்த மாதிரி அதை அதுவே சுத்திக்கும் சுத்தி வரும் புரியுதா ஏன்னா இது பூமியினுடைய துணைக்கோள் தானே நம்ம சூரியனுக்கு சூரியனுடைய கோல் அதனால நம்ம சூரியனை சுத்தி வரோம் ஆனா இந்த நிலவை என்ன பண்ணு பாத்தீங்கன்னா பூமி நம்மளதான் சுத்தி வரோம் ஏன்னா இது நம்மளுடைய துணை கோல் ஓகேவா அப்படி சுத்தி வர நேரம் எத்தனை நாட்கள் பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு நாட்கள் பூமியை சுத்தி வர நாட்கள் எத்தனை நாட்கள் இருபத்தி ஏழு நாட்கள் கிட்டத்தட்ட நிலவு அதை சுத்திக்கிறதுக்கும் பூமியை சுத்தி வரத்துக்கும் ரெண்டுமே ஒரே நாள் தான் இருபத்தி நாள் கிட்டத்தட்ட ஆகும்னு சொல்லியிருக்காங்க சோ அப்ப இருபத்தி ஏழு நாட்கள் வந்து இது எடுத்துக்கிறான் எட்டு மணி நேரம் இருபத்தேழு நாள் எட்டு மணி நேரம் துல்லியமா பார்க்க போனா அப்ப இருபத்தி ஏழு நாட்கள் எட்டு மணி நேரம் தான் நிலவு தன்னை தானேவும் சுத்திக்கும் அதே நேரத்துல பூமியவும் சுத்தி வரும் சோ நிலவிற்கு வந்து வளிமண்டலம் கிடையாது எப்படி பூமிக்கு அட்மாஸ்பியர்ஸ் இருக்கும் அந்த மாதிரி நிலவுக்கு வந்து கிடையாது அதனாலதான் வானத்திலிருந்து சிதறக்கூடிய விண்கற்கள் அந்த இதெல்லாம் சொல்லுவோம் அந்த விண்கற்கள் எல்லாம் போயிட்டு நிலவு மேல பட்டவுடனே நிலவுல வந்து பள்ளம் பள்ளமா தோன்றுறது ஓகேவா சோ நம்ம படம் எல்லாம் பார்த்திருப்போம் டிக்டா டிக் டிக் டிக்கே பார்த்திருப்போம்ல சோ அந்த டிக் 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 படத்திலேயே கூட என்ன பண்ணுவாங்க மேல போகும்போது நிலவுல வந்து என்ன இருக்கும் மேடும் பள்ளமோ மேடும் பள்ளமோ தான் இருக்கும் காரணம் நிலவுல வந்து விண்கற்கள் அட்மாஸ்பியர் இல்லாததுனால விண்கற்கள் போயிட்டு நிலைவை வந்து சிதிலம் அடைய செய்யுது ஒரு இதை சொல்லியிருக்காங்க ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட் டூ யூ நோன் ஒன்று கொடுத்துருக்காங்க நிலவை பற்றி ஆராய்வதற்காக இந்தியாவில் அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் சந்திராயன் ஒன்னு அப்ப நிலவை பற்றி ஆராய்வதற்கு இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட முதல் விண்கலம் சந்திராயன் ஒன்று எந்த ஆண்டு அனுப்பப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தான் விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது அப்ப சந்திராயன் ஒன்னு அனுப்புறது வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அதுக்கு வந்து தொழில்நுட்ப வல்லுநர்களா யார் எல்லாம் பணியாற்றினாங்கன்றதையும் தெரிஞ்சு வச்சுக்கோ ஏன்னா அதுவும் ஒரு கொஸ்டின்ஸா கேட்டிருந்தாங்க சோ இங்கிலீஷ் மீடியத்துல சேம் அதே டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் எயிட் ஹவர்ஸ்ல வந்து சுத்தம் அதே தான் கான்செப்ட் எல்லாம் சேம் தாமா சோ அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க தமிழ்ல புரிஞ்சுக்கோங்க ஓகேவா ஓகே அடுத்தது ஒரு முக்கியமான பாயிண்ட் தமிழ் மீடியத்துல போயிடலாம் ஏன்னா நம்ம தமிழ் மீடியம் தான் கன்வீனியன்டா இருக்கும் நெக்ஸ்ட் நிலவு புவியிலிருந்து எத்தனை கிலோமீட்டர் தூரத்துல இருக்குன்றதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க மூணு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ள அமைந்துள்ளது நிலவு வந்து பூமியில இருந்து சரி எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா எட்டு ரெண்டா பிரியுமா நாலு நாலு அதே மாதிரி ரெண்டு பூஜ்ஜியம் ஓகேவா எட்டு ரெண்டா பிரிச்சா நாலு நாலு ரெண்டு பூஜ்ஜியம் முன்னாடி மூணு போட்டுக்கோ ஏன்னா மூணு தானே மூணு பூமியில இருந்து மூணு அப்ப மூணு எட்டு நாலு நாளா பிரிச்சா நாலு நாலு டபுள் ஜீரோ ஓகேவா அவ்வளவு கிலோமீட்டர் தொலைவில் தொலைவுலதான் நிலவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க

காணப்படுதுன்னா செவ்வாய் மற்றும் வியாழன் இடையே அப்ப செவ்வாய் மற்றும் வியாழன் கோள்களுக்கு இடையேதான் அந்த சிறுகோள் மண்டலம் இருக்கும் செவ்வாய்னா என்னமா மாஸ் இங்கிலீஷ் மீடியத்துல சொல்லிடுறேன் வியாழன்னா ஜூபிட்டர் அப்போ அவங்க ரெண்டு பேருக்கு இடையே தான் அந்த சிறுகோள் மண்டலம் அப்படின்றது இருக்கு சோ இங்கிலீஷ்ல வந்து தமிழ்ல சொல்ல சொன்னா கரெக்டா சொல்ல சொன்னா தே ஆர் பவுண்ட் இஸ் பில்ட் பிட்வீன் மாஸ் அண்ட் ஜூபிட்டர் ஆஸ்ட்ரோ அதை பிளானட் சொல்லுவாங்க மைனர் பிளானட்ஸ் சொல்லுவாங்க ஓகேவா சோ ஆஸ்ட்ராய்ட்ஸ் வந்து எங்க அதிகமா காணப்படும் ஆஸ்ட்ராய்ட்ஸ் எங்க அதிகமா காணப்படும் மாசன் ஜூபிட்டருக்கு இடையே தான் அதிகமா காணப்படும் ஓகேவா அடுத்து வால் விண்மீன்கள் கோமெட்ஸ் சோ இப்ப பொன்னியின் செல்வன் படத்துல இன்ட்ரோடக்ஷன் ட்ரைலர்ல அதுதான் வாலில் ஒரு விண்மீன் தோன்றியது ஓகே வானில் ஒரு விண்மீன் தோன்றியது அந்த மாதிரி சொல்வாங்க சோ வாலின்ல அது வந்து விண்மீன் எப்படி இருக்கும்னு பார்த்தா இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம நார்மலா பாக்கும்போது தெரியும் இல்ல ராக்கெட்ஸ் வந்து தி டுக் பிளேஸ் டு டிராவல் அப்படின்னா கூட இந்த மாதிரி தான் தெரியும் இது எப்படி இருக்கும் இரண்டு விதமான பொருட்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த முதல்ல தலை மாதிரி இருக்கும் பின்னாடி வால் மாதிரி இருக்குமா அதனாலதான் இதை வால் விண்மின்னு சொல்றாங்க சோ இந்த தலை மாதிரி இருக்கக்கூடிய பகுதி எதனால சொல்றதுன்னா ஒரு திடப்பொருள் ஓகேவா ஒரு திடப்பொருளால் தான் அது வந்து ஒளிரும் அந்த திடப்பொருள் ஒளிரும் அதனால உனக்கு அது பெருசா ரொம்ப அங்க இது இருக்கிற மாதிரி தெரியுது அதோட ஷேடோ தான் இது இதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா கேஸ் வாயுக்களால் நிரம்பி இருக்கும் அதனாலதான் ஒரு வால் விண்மீன் மாதிரி தோன்றுது அந்த வால் விண்மீன் இருக்குன்னு சொல்றாங்க சோ இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நீ கவனிக்க வேண்டியது என்னன்னா எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஹேலி ஹேலின்ற ஒரு விண்மீன் வந்து பூமியை வந்து போகுமா பூமியில வந்து சுத்திட்டு போகுமா அந்த ஹேலின்ற வால் விண்மீன் எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை வரும் எழுபத்தி ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை வரும் இது கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அதாவது நம்மளா புறக்கறத்துக்கு முன்னாடி வந்துருச்சு இது அடுத்தது பூமியை அந்த வந்து கிட்டத்தட்ட கடைசியா வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இப்ப அடுத்து எப்ப வரப்போகுதுன்னா ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்னு எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை அறுபத்தி எழுபத்தி ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை இது நீ தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் அடுத்தது இது எனக்கு எக்ஸாம் அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டா இல்ல இதை விட்டுருங்க படிக்கிறத விட்டுருங்க சோ அத அந்த அளவுக்கு நமக்கு இல்ல அடுத்தது புவியின் இயக்கம் இதெல்லாம் தான் நீங்க உட்கார்ந்து ரொம்ப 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 தெற்கி கரெக்டா படிச்சாதான் உண்டு புவி எப்படி இயங்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும் சோ சூரிய காலையிலயோ நீங்க வந்து இதுக்கு வந்து சும்மா ஜெனரலா தான் சொல்லியிருக்காங்க சூரியனை வந்து நீ காலையில மாலையில எல்லாம் ஒரே இடத்துல பாத்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது சூரியன் என்பது போயிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆனா உன் கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதே தவிர சூரியன் ஒரே இடத்துல தான் இருக்கு சூரியனை நம்ம தான் சுத்தி வரமே தவிர சூரியன் வந்து எங்க இருந்து எங்கேயும் ஆகல போல அப்போ சூரியன் ஒரே இடத்துல கான்ஸ்டன்டா இருக்கு அதை சுற்றி சுற்றுவாட்டுற பாதையில் என்ன போயிட்டு இருக்கு பூமி சுத்தி வந்துட்டு இருக்கு பூமி தன்னைத்தானே சுற்றுவதனாலதான் நமக்கு இரவு பகல் என்ற ஒன்றே தோன்றுகிறது பூமி தன்னைத்தானே சுற்றி வர்றதுனாலதான் இரவு பகல்னு ஒன்று தோணுது அப்படி தன்னைத்தானே சுத்தி வரும்போது பூமி வந்து சூரியன் எப்படி கிடக்கும் நான் ஆல்ரெடி சொன்னேன் எதிர்கடிகார சுற்றுல போகும் நான் ஆல்ரெடி சொன்னேன் எந்தெந்த பிளானட்ஸ் மட்டும் கடிகார சுத்தலமா வரும் பீன் வெள்ளி வீனஸ் அதுக்கடுத்து யுரேனஸ் இவங்க மட்டும்தான் சூரியன் எப்படி சுத்துவாங்க அதே மாதிரி சுத்துவாங்க தான் வெள்ளி இருநூத்தி நாற்பத்தி மூணு நாளே எடுத்துப்போம் ஆனா மற்ற அனைத்து கோள்களுமே சூரியனுடைய எதிர் திசையில தான் சுற்றுவோம் அதாவது மேற்கில் இருந்து கிழக்காக சூரியன் கிழக்கில் இருந்து மேற்கோரும் இவங்க மேற்கில் இருந்து கிழக்கு போவாங்க அதனால தான் கரெக்டா நமக்கு தெரியும் நமக்கு அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் சோ அந்த மாதிரி பாயிண்ட்டை தான் இங்க கொடுத்துருப்பாங்க சோ இதுதான் முக்கியமானது ஷேப் ஆஃப் த எர்த்து நம்ம எர்த் வந்து எந்த ஷேப்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு கோல வடிவம் எலிப்ஸ் ஓகேவா அந்த மாதிரி தான் இருக்கும் சோ அதுல வந்து கரெக்ட்டா தன்னுடைய அச்சில வந்து பாத்தீங்கன்னா 23 டிகிரில சாஞ்சி இருக்கும் பூமியானது இப்படி கரெக்ட்டா இருக்காது இப்படி ஒரு கரெக்டான ஷேப்ல இருக்காது இப்படி கொஞ்சம் சாஞ்சி தான் இருக்கும் பூமி வந்து என்ன இருக்கும் இப்படி கொஞ்சம் சாஞ்சி தான் இருக்கும் 23 டிகிரில என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா சாஞ்சி இருக்கும் அப்படி சாஞ்சி இருக்குிறதுனால தான் நமக்கு கரெக்ட்டா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இரவு பகல் காலங்கள் அனைத்துமே வந்து தோன்றுவதற்கான முக்கிய காரணமும் அதுதான் பாருங்க இந்த மாதிரி இருக்கும் ஓகேவா இதுல இந்த மைய இந்த கோடு சொல்லுவாங்க அதாவது வட வடதுருவத்துல தென் துருவத்துக்கு பூமியினுடைய பகுதியில் வரையப்பட்ட இந்த கோடினுடைய பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா அச்சு ஆர்க் அப்படின்னு சொல்லுவாங்க சோ இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இட்ஸ் இமேஜினரி லைன் ஸோ இது வந்து முக்கியமான ஒரு பாயிண்டாக அவங்க சொல்லிருக்காங்க நெக்ஸ்ட் பூமி வந்து இதெல்லாம் கேட்க வாய்ப்பில்லை.

நார்வே அது ஒரு முக்கியமான விஷயம் சைட்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க நள்ளிரவு சூரியன் சொல்றது எது நார்வேன்ற கண்ட்ரில சூரியன் எப்பயுமே மறையாது அப்படின்னு சொல்லுவாங்க சோ அவர்களுக்கு சூரியன் தெரிஞ்சுட்டே இருக்குமா புவி ஒரு முறை சொல்வதற்கு கொள்ளும் நேரத்தை ஒரு நாள் நம்ம சொல்றோம் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்தாமா சோ இத பாருங்க இதுதான் எக்ஸாக்ட் பாயிண்ட் சோ பூமியில நீ இப்ப உட்காந்துட்டு இருக்க ஒரு மனுஷனை அழகா உட்கார வச்சி எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க அவன் எந்த இடத்துலயும் பொசிஷன் மாத்திக்கலாம் அதே மாதிரிதான் உட்காந்துட்டு இருக்கான் இப்ப பூமி தன்னை தானே சுற்றிக்கும் அதே நேரத்தில் சூரியனையும் சுற்றி வருது இந்த மாதிரி சுற்றி வரும்போது நடக்கும்னா இதனால தான் பருவ காலங்கள் தோன்றும் மழை காலம் வெயில் காலம் இது அப்படி இப்படின்ட்டு இதுல இந்த பூமியோட தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் இப்படி சுற்றி வரும்பொழுது இப்படி சுற்றி வரும் பொழுது இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த தான் அதிகமாக வெயில் வந்து அதிகமாக சூரியன் கிட்ட இருக்கும் சோ இதையும் ஒரு இது சொல்லியிருப்பாங்க சோ பூமி இந்த மாதிரி சுத்தி வர்றதுனால அந்த மனுஷன் எங்கேயுமே இடம் மாத்தல சோ இந்த இடத்துல மார்ச் இருபத்தி ஒண்ணு கொடுத்திருப்பாங்க புரியுதா மார்ச் இருபத்தி ஒண்ணு இந்த இடத்துல என்னன்னு கொடுத்திருக்காங்கன்னா செப்டம்பர் இருபத்தி மூணு கொடுத்திருக்காங்க சோ இந்த ஒரு ஆறு மாத கேஸ் கரெக்டா இந்த ஆறு மாத கேஸ்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா பூமியினுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அரை கோலம் அதாவது ஒரு கோலம் பூமி வந்து ஒரு கோலம் வடிவத்தை உடையதுன்னு சொன்னேன் அதை ஒரு அச்சு கோட வச்சு நான் ரெண்டா பிரிச்சிருக்கேன் இது வடக்கு இது தெற்கு ஓகேவா சோ வடக்கு பகுதி வந்து அதிகமா சூரியன் கிட்ட இருக்கிற மாதிரி இருக்குமா இந்த டைம்ல அதே நேரத்துல செப்டம்பர் இருபத்தி மூணுல இருந்து மார்ச் இருபத்தி வரை என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா தெற்கு கோலம் தெற்கு கோளம் அதிக நேரம் எடுத்துக்கும் அப்ப இந்த ஆறு மாசம் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அரைக்கோளம் சூரியன் கிட்ட இருக்கும் இந்த ஆறு மாசம் தெற்கு பகுதியில் இருக்க அரைக்கோளம் எங்க இருக்கும் சூரியன் கிட்ட இருக்கும்

இரவுமே பகலுமே கரெக்டா சமமா இருக்கும் அதாவது ஆறு மணி நேரம் இரவுனா ஆறு மணி நேரம் பகல் காலையில ஆறு மணிக்கு சூரியன் வச்சா சாயங்காலம் ஆறு மணிக்கு டாடா பாய் பையன் சுட்டு போயிடுவாரு அதே மாதிரி அந்த ரெண்டு நாள் மட்டும் ஏன்னா அந்த இரண்டு நாட்கள் தான் அந்த சூரியன் கரெக்டா பாயிண்ட்ல வந்து நிக்கிறது ஓகேவா பாக்கி இருக்கக்கூடிய நாட்கள்ல தான் சூரியன் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போயிட்டு வர மாதிரி கணக்கு தான் சூரியன் நகர்றதுல நம்ம பூமி சுழல்றதுனால ஓகேவா அடுத்தது இன்னொரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன பாத்தீங்கன்னா ஒரு சூரியன் வந்து தன்னுடைய புவி வந்து தன்னைத்தானே சுற்றி கொள்ளுதல் ஒரு சூழல் அது எத்தனை நாள் நடக்கும்னு சொன்னேன் இருபத்தி மூணு மணி நேரம் ஐம்பத்தி ஆறு நிமிஷம் ஒன்பது வினாடிகள் நடக்கும்னு சொன்னேன் இப்போ பூமி இந்த சூரியனை சுற்றி வருவதற்கு எத்தனை நாள் ஆகும் பாத்தீங்கன்னா சரியாக முன்னூத்தி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் ஆகும் அந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் நம்ம கணக்கு போட முடியாது ஒரு வருஷத்தை அதனாலதான் அந்த கால் கால் நாட்களை சேர்த்து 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 என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது நாள் அதாவது லீப் இயர்ல ஒரு வருஷமா சேர்த்துட்டாங்க அதனாலதான் நாலு வருஷத்துக்கு ஒரு முறை என்ன வரும்னு சொன்னாங்க லீப் இயர்னு சொன்னாங்க சோ சம பகலிரவு பத்தி சொல்லிட்டேன் என்னனக்கு டேட் செப்டம்பர் சாரி மார்ச் 21 செப்டம்பர் 23 சம பகலிரவு நாட்கள்னு சொல்லிட்டேன் சரி இதுல லீப் இயர் எதுன்னு கேட்பாங்க சோ இந்த முறையும் ஒரு எக்ஸாம்பிள் கிச்சி கொடுத்துறாங்க இதுல நாலால வகுப்பு படுறதுல என்னன்னு சொல்வாங்க லீப் இயர் சோ இதுல மூணு லீப் இயர் இருக்கு 2000 2012 2020 ன்னு ஓகேவா அதே போன்று ஜூன் 21 ஆம் நாள் கடகரேதி இது வந்தோன்னு சொல்வாங்க இது தேவ நமக்கு அடுத்தது புவி கோலங்கள் இது அடுத்தது முக்கியம் புவி கோலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புவியில் வந்து மொத்தம் மூணு வகையான கோலங்கள் இருக்கும் ஒன்று அட்மாஸ்ஃபியர் ஒன் பயோஸ்ஃபியர் ஸோ லித்தோஸ்பியர் அண்ட் தென் சாரி பா லித்தோஸ்பியர் ஒரே நிமிஷமா லித்தோஸ்பியர் ஹைட்ரோஸ்பியர் அட்மாஸ்பியர் அண்ட் தென் வந்து பயோஸ்பியர் அப்படின்னு சொல்லுவாங்க நாலு கோலங்கள் இருக்கு ஸோ பூமியில் வந்து லித்தோஸ்பியர்னால் என்னென்னா பாறை கோலங்கள் நம்ம பார்த்தது தான் பூமின்றது வந்து பாறைகளால் ஆனது அதாவது மலைகள் மண்கள் மேடுகள் பள்ளத்தாக்குகள் இதெல்லாம் ஆனது அதனால வந்து பூமி வந்து என்ன ஃபர்ஸ்ட் கோலம் உடையதுன்னு பாத்தீங்கன்னா பாறை கோலம் அப்ப பாறை கோலத்துக்குள்ள இருக்கிற கண்டென்ட் எதை பத்தி தான் சொல்லிருக்கோம் லித்தோஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை எந்த வார்த்தை கிரேக்க வார்த்தை இது தெரிஞ்சுக்கோங்க இதெல்லாம் தான் நிறைய நமக்கு கொஸ்டின் வைக்கிறதே லித்தோஸ் வார்த்தை கிரேக்க வார்த்தை அதுக்கு என்ன மீனிங்னா பாறைன்னு மீனிங் அப்ப பாறை கோல் பாறை கோலம் அப்படின்னு சொல்றாங்க அதாவது பூவியின் பூவி பூமியினுடைய மேற்பரப்புல இருக்கக்கூடிய மலை பள்ளத்தாக்கு மேடு மண்மேடுகள் இது எல்லாமே பாறை கோல்கள் பாறை கோலங்கள் அப்படின்னு சொல்றாங்க அடுத்தது

அட்மோன்ற வார்த்தை வந்து கிரேக்க வந்து பலி அல்லது காற்றின் பேர் அப்ப காற்று மண்டலம் வளிமண்டலம் என்ன காற்று மண்டலம் நமக்கு மேலே இருக்கக்கூடிய வளிமண்டலத்துல என்னென்ன காற்றுக்கள் அதிக அளவில் இருக்குன்னா இது முக்கியமான டேட்டா இல்ல நைட்ரஜன் எழுபத்தி எட்டு சதவீதம் இருக்கான் ஆக்சிஜன் இருபத்தி ஒரு சதவீதம் இருக்கான் மீதம் உள்ள கேக்ஸ் தான் அதிக அளவில் இருக்கு அதாவது எழுபத்தி எட்டு இருபத்தி ஒன்னு கூட்டினா என்னமா வருது ஒன்பது ஒன்பது

அடுத்தது உயிர்கோலம் பயோஸ்பியர் உயிர் தான் சொல்லுவாங்க கிரேக்க வார்த்தையில அந்த பயோஸ்பியர்னா மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்ற வகையில இடங்கள் இருக்கக்கூடிய ஒரே காரணத்தினாலதான் பூமியில பயோஸ்பியர்னே இருக்கு சோ அதுல முக்கியமான பயோஸ்பியர் ரிசர்வ் அப்படின்னு சொல்லுவாங்க நான் கூட இதை சொல்லியிருக்கேன் முக்கியமான பயோஸ்பியர் ரிசர்வ் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லுயிர் வாழக்கூடிய இடங்கள் அப்படின்னா அதுல ரீசெண்டா ஆட் பண்ணது எதுன்னு பாத்தீங்கன்னா இதில் கூட ஆட் பண்ணிட்டாங்க யூனெஸ்ட்கோ வேர்ல்ட் எரிட்டேஜ் சைஸில் கூட கஞ்சன் ஜங்கா மலை சிக்கிமில் உள்ள கஞ்சன்ஜங்கா மலை அதே மாதிரி நம்ம இந்தியாவில் நம்ம கிட்ட இருக்கக்கூடியது தமிழகத்து கிட்ட இருக்கக்கூடியது மன்னார் மலைகுடா உயிர்கோளப் பெட்டகம் இந்திய பெருங்கடலில் பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பரவில் அமைந்துள்ளது இது ஒரு முக்கியமான விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க மன்னார் வளைகுடா உயிர்கோளப் பெட்டகம் எத்தனை சதுர கிலோமீட்டர் பத்தாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இந்த குள்ளக்கூல்னால் என்ன நிலவுனால் எப்படி பூமி எப்படி தன்னுடைய பாதையை எடுத்துக்குது சுற்றுவட்ட பாதையை அதில் சம இரவு நாட்கள் எது என்னென்ன கிழமை வந்து என்னென்ன நாட்களை வந்து வருஷத்தில் சம இரவு நாட்கள்னு சொல்கிறோம் அதுக்கப்புறம் நிலவுக்கு வந்து எத்தனை நாட்கள் வந்து சுற்றி வரும் இருபத்தி ஏழு நாட்கள்னு சொன்னாங்க எட்டு மணி நேரம் அது மட்டும் இல்லாமல் நிலவு புவியிலிருந்து எவ்வளோ தொலைவில் இருக்குன்றத பார்த்துட்டோம் எத்தனை நாள் மூணுன்னு சொன்னேன் மூணு கத்தி எட்டு ஸோ டபுள் நாலு டபுள் ஜீரோ இத்தனை கிலோமீட்டர் தொலைவில் இருக்குன்றத பற்றி பார்த்தோம் ஸோ நிறைய விஷயங்கள் அது மாதிரி மன்னார் வளைகுடா பெட்டகம் இப்போ கடைசியாக பார்த்து இந்திய பெருங்குளில் எத்தனை சதுர கிலோமீட்டர் படிச்சிருக்கேன்னா பத்தாயிரத்து ஐநூறு சதுர கிலோமீட்டர் ஸோ உயிர்கோல பெட்டகங்கள் இருக்கிறது மொத்தம் எத்தனை வகையான ஸ்பியர்ஸ் இருக்குன்னா நாலு வகையான ஸ்பியர்ஸ் அதாவது வந்து பாறை கோலம் லித்தோஸ்பியர் ஹைட்ரோஸ்பியர் நீர் நீர்கோலம் அடுத்தது வந்து பயோஸ்பியர் உயிர்கோலம் சொன்னாங்க இன்னொன்னா வளிமண்டலம் அட்மாஸ்பியர் அப்படின்னு சொன்னாங்க சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டே இன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் யூனிட் நான் எப்படி ஜாகிரபி கம்ப்ளீட் பண்ணிட்டேன் ஸோ இன்னும் வரக்கூடிய நாட்களையும் இந்த டீ டைம் பைக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்க தொடர்ந்து அப்போ தான் நம்மளால அடுத்த கட்டத்துக்கு மூவாயிட்டு போக முடியும் சமைச்சிட்டு புக்கையும் ஒரு வேகமா ஒரு விஷயம் எடுத்துகிட்டு போகிறோம் தேங்க்யூ